ட்ராட்ட டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் புதிய ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க இதனுடைய விவரங்கள் தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே ஆகும் வாங்க வீடியோக்கில் போலாம் ட்ரெய்லர் ஒன்பது ஒத்து கலப்பை செட்டாகவும் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் உள்ள ட்ரெய்லருங்க ட்ரெய்லர் புதிய ட்ரெய்லர் தாங்க ட்ரெய்லர் கூடவே ஒன்பது ஒத்து கலப்பைங்க ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் சேர்த்தி கொடுத்துறாங்க இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்குங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கங்க ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மேந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே